வேலூரை அடுத்த ஸ்ரீபுரம் நாராயணி நர்சிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவிகள் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. நர்சிங் கல்லூரி முதல்வர் பிரபா வரவேற்றார். ஸ்ரீ நாராயணி நிர்வாக குழுமத்தின் இயக்குநர் பாலாஜி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக Vellore அடுக்குமாரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் பாப்பாத்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது மற்ற வேலைக்கும் மருத்துவ தொழிலுக்கும் வித்தியாசம் உள்ளது. பரிவு, பாச ஈடுபாட்டுடன் செவிலியர்கள் வேலை செய்ய வேண்டும். விபத்தில் சிக்கி ரத்த காயங்களுடன் வருபவர்களை பார்த்து பயப்படக்கூடாது. ரத்த கசிவை எப்படி தடுத்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பது குறித்து யோசிக்க வேண்டும். காயமடைந்தவர்களுக்கு பயத்தை போக்கும் அளவுக்கு ஆதரவாக பேச வேண்டும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நோயாளிக்கு சக்தி அளிக்கும் விதத்தில் இருக்க வேண்டும். நோயாளிகளிடம் கடுமையாக நடந்து கொள்ளாமல் சேவை மனப்பான்மையுடன் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் மாணவிகள் கையில் தீபம் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் நர்சிங் கல்லூரி இணை இயக்குநர் லலிதா புருஷோத்தமன், துணை முதல்வர் காந்திமதி, மருத்துவ கண்காணிப்பாளர் கீதா இனியன், அறங்காவலர் கலையரசு உள்பட மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் கூடுதல் துணை முதல்வர் சுதா நன்றி கூறினார்.